வர்ணத்தில் திரும்பி போட்டுக்கலாமா? பிறப்பில் போட்டுக்கலாமா? நாலு வர்ணத்தை சொன்னாங்கன்னு சொல்லிக்கலாமா? மடையாது. அப்படி இல்லை. பிறந்து சாவறவன் வேதித்தவன், பிறந்து சாவறவன் வேதித்தவன், இனி அவனை மாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு புரிஞ்சு உச்சத்துக்கு போயிட்டுவன். இப்போ தான் ப்ரெஸ் பீஸு. இந்த நாலு பீஸை ஒன்று தரேன், என்ன பண்ணேன்? இப்போ அவையார் தெளிவாக சொல்லிட்டாங்க. யாருக்கே இப்போ புரிஞ்சிச்சு உங்களுக்கு? இது புரிஞ்சிச்சு, புரிஞ்சிச்சு தானே? அப்போ கடவுள் தான் விநாயகர். ஆனால் அது இறங்குனா வடிவமாக்கினா அது பேர் என்ன? தெய்வம். கடவுள் தான் சிவன், வடிவமாக்கினா அது தெய்வம். வடிவமாக்கினா அது பேர் என்ன? தெய்வம். ஏன்? வடிவம் கிடையாது. கடவுளுக்கு என்ன கிடையாது? வடிவம் கிடையாது. வடிவு கண்ட ஒரு பொருளாக அது மாறுச்சுன்னா அது என்னவா மாறிடும்? தெய்வமாக மாறிடும். அப்போ தெய்வம் வேற, கடவுள் வேற. இப்போ அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டால், கடவுள் இவனுக்கு புரியாது, தெய்வமாக்குவோம். விநாயகர் என்ன பண்ணுவோம்? தெய்வமாக்குவோம். அந்த வெற்றிடம் நான்கு பூதங்களை கொண்டு என்ன பண்ணுச்சு? இந்த உலகத்தை படைச்சது, உருவாக்கிருக்குது. வெற்றிடமும் ஒரு பூதமாக மாறி இருக்குது. புரிய வைக்கிறதுக்கு வெற்றிடமாக இருக்கிற அந்த பூதத்துக்கு நாலு கை, அஞ்சாவது கையை எப்படி வச்சு காட்டுறது? அது ஆகாயத்தை காத்தி வைக்கிறதுக்குன்னா கட்டாயம் மனுஷங்கிட்ட அஞ்சாவது தலை இல்லை, கை இல்லை, பேரா தான் இருக்கணும் கையின்னா. லிம்பிக் சிஸ்டம்னா நாலு கால் போட்டுருந்தா என்ன ஆயிருக்கும் நம்ம நிலமை? வண்டாயிட்டு இருப்போம். கூட ரெண்டு கால் போட்டால் ஈ ஆகிட்டு இருப்போம். புரியுதா? அதனால் என்ன பண்ணி வச்சுக்கிறான் சாமிக்கே பிளைனாக விட்டான், ரெண்டே காலோட. நாலு கால் வச்சிருந்தா ஒரு ஆறு கால் உள்ள மனுஷனை வச்சா ஆகும் நம்ம நிலமை? ஈ தான், பெரிய ஈ, பெரிய ஈ ஆயிருக்கும். அதெல்லாம் புரிஞ்சு நாலு கால் வச்சு புரிய வச்சிருந்தா சரி. என்ன பண்ணா ஒரு கதையை சொல்லி தூம திரண்டு தான் மனுஷன் பிறகுறான். என்ன பண்ணி தான் அந்த மனிதனுக்கு அறிவு கிடையாது. அவனுக்கு என்ன கிடையாது? அறிவு கிடையாது. அப்பந்தான் அம்மா தான் அவங்க போய்க்கிறாங்க. நமக்கு நான் வந்து யார் வந்தாலும் உள்ள விடாதுன்னு அம்மா உட்கார வச்ச உடனே என்ன பண்ணல இவன், யாராக இருந்தாலும் உள்ள வராது. ஏன்னா சொல்லி கொடுத்தா அதே மாதிரி செய்வான். இந்த பாலும் தெளி தேனும் டிசைன் டிசைனாக பாடுவானு. பாலும் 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 தெளி தேனும் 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 அப்படி தானே. பாகும் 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 பருப்பும் பருப்பும் பருப்பு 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 பருப்பும் அப்படின்லாம் டிசைன் டிசைனாக பாடிக்கலாம் நம்ம. அது அந்த அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக ஒருத்தர் போடை போட்டார், யோ நீ சத்சங்க நத்தத்தை விட பாட்டு பண்ணேன்னு பெரிய ஆயிடுவேன்ட்டான். டிசைன் டிசைனாக பாடுறியே அப்படின்ட்டு. இப்போ புரிஞ்சிருக்கோம். இப்போ என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க அங்கே இட்டும் போய் விட்டு கதை என்ன சொல்லி வச்சுக்கிறான்? வெட்டாங்க. யார? இந்த அறிவு கெட்ட மனுஷனை வெட்டாங்க. உன்னை விட அஞ்சு அறிவு உள்ளதே அறிவு உள்ளது தான். ஏன்? அதுக்கு ஜாதி கிடையாது, அது மதம் கிடையாது, அதுக்கு மொழி கிடையாது, ஒரு பிரச்சனை அதுக்கு கிடையவே கிடையாது. ஜா